அதாவது இப்போது தமிழ் சினிமாவில் ஜாம்பவான் இயக்குநர்கள் என்று அழைக்கப்பட்ட ஒரு சில இயக்குநர்களில் வந்து மிக முக்கியமானவர் பி வாசு அவர்கள். அவர் பார்த்தீங்கன்னா நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை வச்சு ஏகப்பட்ட வெற்றி படங்களை கொடுத்துருக்காரு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இரண்டாம் கட்ட ஹீரோக்களான பிரபு, சத்யராஜ் இந்த மாதிரியான பல ஹீரோக்களை வச்சு பல வெற்றி படங்களை கொடுத்துருக்காரு. குறிப்பாக சத்யராஜை வச்சு ஏகப்பட்ட படங்கள் எல்லாமே பிளாக் பஸ்டர் ஹிட் அடித்த படங்கள். உதாரணத்துக்கு வால்டர் வெற்றிவேலை சொல்லலாம். ஆனால் வால்டர் வெற்றிவேல் என்னதான் பிளாக் பஸ்ஸாக இருந்தாலும் அதை விட எல்லோருக்கும் பிடித்த இன்னொரு பிளாக் பஸ்டர் ஹிட்டு படம் ஒன்று இருக்குது. அந்த படம் சத்யராஜ் அவர்கள் வயதான கெட்டப்பில் நடித்த நடிகன் அப்படிங்கிற படம் தான். அந்த படத்தில் சத்யராஜும் கவுண்டமணியும் சேர்ந்து பண்ண காமெடியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தாலும் மிகப்பெரிய உள்ள சிரிப்பு வரும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு படத்தை கொடுத்தவர் தான் பி வாசு அவர்கள். இத்தனைக்கும் பி வாசு அவர்கள் சூப்பர் ஸ்டார் ரஜினியை இயக்கியாச்சு. அடுத்த தலைமுறையில் வந்து அஜித்தை வச்சு பரமசிவன் அப்படிங்கிற படத்துலையும் இயக்கிட்டாரு. ஆனால் அஜித்தின் போட்டியாளரான விஜயை வச்சு இது வரைக்கும் பி வாசு அவர்கள் ஒரு படம் கூட எடுக்கல. ஆனாலும் கூட பி வாசு அவர்கள் விஜயை சந்தித்து சில பல கதைகளையும் சொல்லியிருக்காராம். ஆனால் அந்த கதையெல்லாம் கேட்ட விஜய் அவர்கள் சொன்ன பதில் என்ன அப்படின்னா, சார் இந்த கதையெல்லாம் நல்லா தான் இருக்குது, நான் நல்லா இல்லைன்னே சொல்ல, ஆனால் எனக்கு என்ன ஆசை அப்படின்னா நீங்கள் டைரக்ஷன் பண்ணி sathyaraj சார் கவுண்டமணி சார் சேர்ந்து பண்ண அந்த நடிகங்கிற படத்தை வந்து மறுபடியும் எடுக்க முடியுமா, அதாவது ரீமேக் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டாராம். சத்யராஜ் கேரக்டரில் வந்து விஜயும் கவுண்டமணி கேரக்டரில் வந்து சந்தானமும் நடிக்கிற மாதிரியான திட்டம் இருந்துச்சான். ஆனால் சில காரணங்களை அந்த படத்தை வந்து எடுக்க முடியாமல் போயிடுச்சு அப்படின்னு பி வாசு அவர்களே ஒரு மேடையில் வந்து வாய் விட்டு சொல்லி அதை வந்து வருத்தப்பட்டிருக்காரு. அந்த படம் நடந்துருந்துச்சுன்னா நிச்சயமாக விஜய்க்கு ஒரு அவ்வை சண்முகி அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இந்த டைமில் பட்டையை கிளப்பியிருக்கும் அந்த படம். ஸோ அஜித்துக்கு ரஜினியோட பில்லா படம் ரீமேக் பண்ணி வேற லெவலில் ஒரு உயரம் கொடுத்துச்சோ, அப்படி ஒரு உயரம் வந்து அப்படி ஒரு படம் வந்து விஜய்க்கு இப்போ வரைக்கும் அமையல. நடிகன் அமைஞ்சிருந்துச்சுன்னா நிச்சயமாக ஒரு அட்டகாசமான ஒரு வெற்றி படமாக விஜய்க்கும் தமிழ் சினிமாவுக்கு ஒரு தரமான காமெடி படமாகவும் கிடச்சிருக்கும். பட் அது மிஸ் ஆயிடுச்சு. ஸோ விஜய்க்கு பதிலாக வேற எந்த ஹீரோ அந்த நடிகன் படத்தை நடித்தா கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.